ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாப் நேஷனல் வங்கியில் தான் வந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான ஒரு Life Settled வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 1025 வேகன்சியோட வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 55,000 ரூபாய் வந்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து வரப்போகுது. உங்களுக்கு பர்மனன்ட் government job தான். ஃப்ரெஷர்ஸும் இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். நீங்கள் வந்து ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 25 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு தான். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் டேட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. 7 பிப்ரவரி அன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 25 பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் டென்டேட்டிவாக டேட்டு கொடுத்துருக்காங்க. மார்ச் ஏப்ரலில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஒன்று என்னென்ன கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா, ஸோ ஆஃபீஸர் கிரெடிட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 1000 வேகன்சி இருக்குது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பேசிக் பே வந்து உங்களுக்கு 36,000 இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு டிஏ, சிசிஏ, ஹெச்ஆர்ஏ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா 55,000 கிட்டக்க உங்களுக்கு சேலரியை வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள் மேனேஜர் லெவல் கேட்டகரியில் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு 15 வேகன்சி இருக்குது. மேனேஜர் சைபர் செக்யூரிட்டிக்கு ஒரு 5 வேகன்சி, சீனியர் மேனேஜர் கேட்டகரிக்கு ஒரு 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் ஆஃபீஸர் கிரெடிட்னு இருக்குது பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் தான் வந்து ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ண முடியும். மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 70,000 கிட்டக்க சேலரி வந்து வரும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலே அதிக வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸர் கிரெடிட்டுக்கு தான் 1000 வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம் அந்த ஆஃபீஸர் கிரெடிட் கேட்டகரிக்கு. ஸோ இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸர் கிரெடிட்க்கு வந்து பாருங்கள் மினிமம் ஏஜ் லிமிட் வந்து 21 இருக்கணும். மேக்ஸிமம் 28 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நீங்கள் வந்து சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஸோ சிஎம்ஏ நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் சார்ட்டர்ட் ஃபினான்ஸ் அனலிஸ்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏவோ இல்லைனா வந்து post graduate diploma in management வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள். அடுத்து மேனேஜர் லெவல் ஃபாரஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து 25 வயசு மினிமம் இருக்கணும். அதிகபட்சம் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கெலாம் நீங்கள் எம்பிஏ முடிச்சுட்டு ஸோ நீங்கள் எம்பிஏ முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா post graduate diploma in management முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள் ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து ஃபாரஸ்ட் இதில் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும். கம்பல்சரி கிடையாது. ஆனால் உங்ககிட்ட வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் மேனேஜர் சைபர் செக்யூரிட்டிக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து சேம் ஏஜ் லிமிட் தான். ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடி இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஃபுல் டைமில் வந்து பாருங்கள் எம்சிஏ நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டிசரபிளாக தான் கொடுத்துருக்காங்க இந்த குவாலிஃபிகேஷன். டிகிரிலாம் நீங்கள் முடிச்சிருக்கீங்க, எம்டெக்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் சீனியர் மேனேஜர் கேட்டகரி, இதுக்கு மினிமம் 27 இயர்ஸ் இருக்கணும். மேக்ஸிமம் 38 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடியோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் முடிச்சிருந்தா எலிஜிபிள். இதுக்கும் சேம் குவாலிஃபிகேஷன் தான். எம்சிஏ இல்லைனா வந்து நீங்கள் அதில் பண்ணியிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு மட்டும் தான் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபோட ரோல் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்கில் செட்லாம் வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறது எல்லாமே வந்து பாருங்கள். ஸோ இங்கே வந்து இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட இது டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்க மூணுத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஏஜ் லிமிட் நான் சொன்ன பதிலாக அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூஆர் இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ மொத்தமாக ஒரு 150 கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 200 மார்க் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. 120 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனா 0.25 வந்து உங்களுக்கு வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்து உங்களுக்கு எங்கெங்கே சென்டர் இருக்குன்னா 3 லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி பாருங்கள் 3 லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் 50 ரூபா வந்து ஃபீஸு ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். 59 ரூபா பே பண்ணும். அதே மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாரும் வந்து 1000 ரூபாய் ப்ளஸ் உங்களுக்கு ஜிஎஸ்டி 18% டோட்டலாக வந்து 1180 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், 25 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கான ஸ்டெப்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். pnbindia.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட்லாம் பே பண்ணி ஸோ நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் அந்த ஃபைல் சைஸில் வந்து கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணி ஸ்கேன் பண்ணி தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.